அமித்ஷா அவர்கள் RSS என்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கி 100 ஆண்டுகளை தொடப்போகிறது. அந்த 100 ஆண்டுகளிலே அவர்கள் ஒரு சபதத்தை எடுத்திருக்கிறார்கள். இந்த நாட்டை இந்து நாடாக, ஒரே நாடாக, இந்து மத நாடாக மாற்ற வேண்டும், ராமராஜ்யத்தை இந்த மண்ணிலே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். 10 ஆண்டுகளாக நாங்கள் ஆட்சியிலே இருந்த விளைவில் இஸ்லாமியர்களை ஒடுக்கி விட்டோம், தலித்துகளை ஒடுக்கி விட்டோம், புரட்சியாளர்களை ஒடுக்கி விட்டோம் என்று அவர்கள் கற்பனை கோட்டை கட்டி கொண்டிருந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியை ஒரு வெள்ளாட்டமாக பார்ப்பதற்காக புரட்சியாளர் அம்பேத்கரை உரண்டை இழுத்திருக்கிறார். அம்பேத்கரை சொன்னால் இந்த மண்ணிலே என்ன நடக்கும் என்று ஒரு பல்சு பார்த்திருக்கிறார். ஏன் அவர் அப்படி அம்பேத்கரை பற்றி பேசி இந்த நாட்டிலே ஏதாவது ஒரு புரட்சி வெடிக்கிறதா என்று பார்க்கிறார் என்றால், புரட்சியாளர் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி தந்தது மட்டுமல்லாமல் இந்த நாட்டிலே கடவுள் பெயரை சொன்னால் புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாரே அமித்ஷா அவர்கள். நாங்கள் சொல்கிறோம், கடவுள் பெயரை சுமந்து கொண்டிருக்கிற எத்தனையோ பள்ளனும் பறையனும் சக்கிலியனும் இன்னும் கடவுளால் கைவிடப்பட்டவனாக, இன்னும் இழு தொழில் செய்து கொண்டிருப்பவனாக, இன்னும் மலவள்ளி கொண்டிருப்பவனாக, இன்னும் செருப்பு தைப்பவனாக, இன்னும் கோயில் வாசல்களிலே இன்னும் ஏழைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற கடவுள் பெயரை சுமந்து கொண்டிருக்கிறவர்கள் இன்னும் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்றைக்கு ஒருவன் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை உச்சரிக்கிறானா, கடவுள் பெயரை மறந்து என்றைக்கு அம்பேத்கருடைய பெயரை உச்சரிக்கிறானா, அவன் இந்த மண்ணிலே சுயமரியாதை உள்ளவனாக, ஒரு விடுதலை உணர்வை உணர்ந்தவனாக, ஒரு சக மனிதனோடு சக மனிதனாக வாழக்கூடிய தகுதியை உருவாக்கிக் கொள்வனாக இந்த மண்ணிலே நடமாடிக்கொண்டிருக்கிறான். அப்படித்தான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியலை கற்ற தமிழ் புலிகளும் அண்ணன் நாகை திருவள்ளுவனும் இன்றைக்கு பல்வேறு அடக்குமுறைகளுக்கு எதிராக இந்த மண்ணிலே போராடி கொண்டிருக்கிறோம். அமித்ஷாவும் மோடியும் பிரதமராக்கியது புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டம் தான். அவர்கள் இந்து மனு தர்மத்தை இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்தி ராமருடைய ஆட்சியை இந்த மண்ணிலே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிற அந்த ஒற்றை திட்டத்திற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் தான் இன்றைக்கு வரைக்கும் தடையாக இருக்கிறார். அம்பேத்கருடைய அரசியல் அமைப்பு சட்டம் தான் இன்றைக்கு வரைக்கும் தடையாக இருக்கிறது.
அப்படிப்பட்ட அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்தி இந்த மண்ணிலே ஒரு மனுதர்ம சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிற அந்த RSS உடைய கைக்கூலிகள் அம்பேத்கர் பெயரை சொன்னால் இங்கே எழுச்சி இருக்கிறதா என்று ஒரு வெள்ளோட்டம் பார்த்தார்கள். இந்தியா முழுவதும் ஒரு உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், ஆளும் அமைச்சராக இருக்கிற அமைச்சருடைய உருவம் பொம்மை இந்தியா முழுவதும் எரிக்கிற அளவிற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற ஒத்தை வார்த்தை இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஆளும் சக்தியாக இன்றைக்கு உருவாகி இருக்கிறது என்று அமித்ஷாவுடைய கூட்டத்திற்கு தெரிந்திருக்கும். அது மட்டுமல்ல தோழர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் என்று சொன்னால் இன்றைக்கும் குலை நடுங்குகிறது என்று சொன்னார். அவர் அம்பேத்கர் என்கிற ஒற்றை மனிதர் புரட்சியாளர் இந்த மண்ணிலே பார்ப்பனர்களுடைய பல்வேறு தலைவர்களைப் போல பதவிக்காக பணத்திற்காக பல்வேறு தலைவர்களைப் போல பார்ப்பனருடைய காலடியில் இருக்கவில்லை. மாறாக புரட்சியாளர் அம்பேத்கர் பார்ப்பனியத்துடைய உச்சி குடுமியும் குரவலையும் இன்றைக்கு வரைக்கும் மெரித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய புரட்சியாளருடைய அந்த அரசியல் அமைப்பு சட்டம் இன்றைக்கு வரைக்கும் பார்ப்பனர்களுடைய உச்சி குடும்பியை இழுத்து பிடித்து வைத்திருக்கிறது. நீங்கள் அம்பேத்கருடைய பெயரை சொல்லக்கூடாது என்று 1000 முறை அல்ல லட்சம் முறை நீங்கள் சொன்னீர்கள் என்றால் நாங்கள் அம்பேத்கருடைய பெயரை கோடி முறை பல கோடி முறை நாங்கள் அம்பேத்கருடைய பெயரை உச்சரிப்போம் என்று கூறிக்கொண்டு அமித்ஷா அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். பதவி விலக வேண்டும் என்று தமிழ் புலிகள் எச்சரிக்கையோடு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
14 ஜிபி தானே வரும் மொத்தமே.
அடுத்தபடியாக கட்சியினுடைய மாநில கொள்கை செயலாளர்.